அன்பார்ந்த MAYILOSAI TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பக்தி அப்படின்னா என்னங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். சிவபக்தன் ஒருவர் இருந்தார். அவர் வந்து டெய்லி சிவன் கோயிலுக்கு போகிறதா வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அப்படி போகும்போது ஒரு முழம் பூ வாங்கி கொண்டு போய் அந்த சிவனுக்கு சாத்திட்டு சிவபெருமான வலம் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் மற்ற காரியங்கள்லாம் பார்ப்பார். இது டெய்லி நடக்கிற ஒரு ருட்டீன் விஷயம். அப்படி ஒரு நாளைக்கு கோயிலுக்கு வரும்போது கோயிலில் நிறைய கூட்டம். அப்படி ஒரு கூட்டம். பூக்கடையில் பூ இல்லை. ரெகுலராக வாங்க பூக்கடை தான் இருந்தாலும் அங்கே பூ இல்லை, எல்லாம் விற்று போச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து சனி பிரதோஷமோ இல்லை வேறு ஏதோ ஒரு விசேஷமோ, அவ்வளோ கூட்டம் இருந்தனால எல்லா பூவும் விற்று போச்சு. ஒரு முழத்துக்கு கம்மியாகவே பூ இருந்தது. சரி பரவாயில்ல அந்த பூவை எனக்கு கொடுன்னு இந்த சிவபக்தன் வந்து கேட்குறார். அப்போ வந்து ஒரு பெரிய பணக்காரன் வந்து அவர் என்ன விலைக்கு தராரோ அதோட 2 பங்கு நான் தரேன், எனக்கு அந்த பூவை கொடு அப்படிங்கிறார். அதாவது அவர் 10 ரூபா கொடுத்தாருன்னா 20 ரூபா தரேன் அந்த பூவை கொடு அப்படின்னார். இந்த பக்தன் வந்து நான் 25 ரூபா தரேன் அப்படின்னார். அவர் அந்த பணக்காரன் வந்து நான் 30 ரூபா தரேன்னார். ஒரு 35 நாள், ஒரு 40, இவன் 45, 50, 55, 60, 65ன்னு இப்படியே அந்த பூவோட விலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றின்னு போய் ஒரு கட்டத்தில் அந்த பணக்காரர் என்ன பண்ணார், நான் 300 ரூபா தரேன் அந்த பூவை கொடு அப்படின்னார். இந்த சிவபக்தன் என்ன பண்ணார், எதுவும் யோசிக்கலை, என்னோடய சொத்தையே தரேன் அந்த பூவை கொடுன்ட்டார். இந்த சொத்தையே தரேன் பூவை கொடுனோடனே அந்த பணக்காரர் வந்து பேசாமல் திரும்பி போயிட்டார். சிவபக்தன் அந்த பூவை வாங்கிட்டு நேராக உள்ளுக்குள்ளே போய் சிவபெருமானுக்கு அந்த பூவை சாத்திட்டு வழக்கம் போல் சுற்றி வந்து பிரதட்சணம்லாம் பண்ணிவிட்டு நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு வெளில வந்தார் வீட்டுக்கு போகலான்னு. அப்படி வெளியில் வரும்போது தான் அவருக்கு தெரிஞ்சது, நம்ம சொத்தை கொடுத்துட்டு தானே இந்த பூவை வாங்கினோம், சரி நம்ம இனிமேல் எங்கே போகிறது அப்படின்னு. ஏன்னா சாயந்தரம் நேரம் வேறு, அது சாயந்தரம் ஆகிடுது. சரி சத்திரத்தில் போய் சாப்பிட்டுட்டு படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சத்திரத்துக்கு போயிட்டார். சத்திரத்தில் போய் ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா படுத்துன்னு தூங்கினார். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது பாதி ராத்திரி நடு நிசில் அவர் கனவுல சிவபெருமான் வந்து, பக்தனே நீ சாத்தி அந்த பூ வந்து திருப்பி எடுத்துக்கோ, என்னால் அதனுடைய பைட்டு தாங்கலை எனக்கு அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த சிவபக்தன் சொல்கிறார், ஈசனே இந்த உலகத்தையே சுமக்கிற உங்களுக்கு இந்த பூ வந்து ஒரு முழங்கு கூட இல்லை, அந்த பூவினுடைய கணம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட்டாக போச்சா, இது தாங்க முடியல அவங்களான்னு கேட்குறார். அதுக்கு சிவபெருமான் சொல்கிறார், பக்தனே இந்த உலகத்தையே நான் சுமப்பேன், இல்லை அதுக்கு மேலே வெயிட் இருந்தாலும் என்னால் சுமக்க முடியும், ஆனால் உன்னோட பக்தியின் கணத்தை வந்து என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இது வந்து எப்போ ஏற்பட்ட இது பாருங்க, பக்தியோட கணம் வந்து உலகத்தோட கணத்தை விட, இந்த பிரபஞ்சத்தின் கணத்தை விட பக்தியோட கணம் அவ்வளோ பெரிய கணமா. அப்போ சிவபெருமான் சொல்கிறார், பக்தனே நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னுடைய பக்தியின் எல்லை எது அப்படிங்கிறத எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காக தான் இந்த நாடகத்தை நடத்தினேன். இந்த இத்தனோட பூவுக்காக நீ உன் சொத்தையே கொடுத்த பத்தியா, அதுதான் பக்தி. அந்த பக்தியின் இதை வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த நாடகத்தை நடத்தினேன்.
நீ கவலைப்படாத, உன்னுடைய இழந்த சொத்துக்கள் அனைத்தும் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். இவன் காலம்பரை எழுந்துட்டு வழக்கம் போல் பல்லுகள்லாம் தேய்ச்சிட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பி அப்படியே வெளில வரும்போது அந்த பூக்காரன் வந்து கூப்பிட்டான். அவரை கூப்பிட்டு ஒரு முழம் பூவை கொடுத்தான். இவர் உள்ளே போய் சாதிட்டு வெளில வந்தார். சுவாமி, நேற்றுக்கு நீங்கள் கொடுத்த உங்கள் சொத்தெல்லாம் இருந்தாங்க, எனக்கு எடுத்துங்க, நீங்கள் எனக்கு வேண்டாம். ஏன்னா இன்னும் எழுதி கொடுக்கலையே. அப்போல்லாம் வந்து வார்த்தைகள் தான், சொன்னால் சொன்னது தான். எழுதி கொடுக்கறது ப்ரோ நோட்டு அது இது அந்த இது எதுவும் கிடையாது. ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னது தான். அதனால் எனக்கு அந்த சொத்தெல்லாம் வேண்டாம், நீங்களே அந்த சொத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் அவர்கிட்டயே கொடுத்துட்டான். இவர் வந்து பூக்குள்ளே இப்போ பூ வாங்கினார், அந்த பூக்குள்ளே காசை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வழக்கம் போல் ரொட்டீனாக டெய்லி அந்த பூக்கடையில் வந்து பூ வாங்கிட்டு சிவபெருமானை வந்து வணங்கி தொழுதுன்னு வந்துட்டே இருந்தார். இதுதான் பக்தியின் கணம். பக்தினா என்ன? பக்தினா அதுக்கு ஒன்று திராசு வச்சு அளக்க முடியாது. கணம்னா என்ன? இந்த திராசு வச்சு அளக்கிறதா இல்லை. இந்த பக்தியின் எல்லாம் எவ்வளோ பாருங்களேன், அந்த ஒரு மதத்துக்கும் கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து தன் சொத்தையே ஒருத்தன் கொடுக்குறான்னா அதுதானே பக்தியின் எல்லை. நீங்கள் யாரும் அந்த மாரி செய்ய வேண்டாம். ஆனாலும் நமச்சிவாயா அப்படிங்கிற ஒரு 5 எழுத்து அந்த மந்திரத்தை டெய்லி நீங்கள் ஒரு 5 தடவை சொன்னேன்னா உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்குங்கிறத உறுதியாக நான் கூறிக்கொள்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் எனது வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.